மீனா, அப்படின்னா தொட்டிலுக்கு வேலை வந்துருச்சா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்களா சும்மா ஏதாவது நினைச்சுக்காதீங்க.
அது இல்லையா? அப்ப வேற என்ன?
இன்னைக்கு ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு போயிருந்தேங்க. அங்க கோகிலா மேடம் வந்திருந்தாங்க. அவங்க கூட அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பெரிய பில்டரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதுசா ஒரு பிளாட் ஒன்னு கட்டிருக்காங்களாம். மொத்தம் அதுல 275 வீடு இருக்காம்.
275 வீடா? அடி எங்கப்பா, நம்ம மேல ஒரு ரூம் கட்டுறதுக்கே வருஷம் முழுக்க உழைச்சு தள்ளிட்டு இருக்கோம். 275 வீடு கட்டிருக்காங்கன்னா அவங்க லெவல்லாம் எங்கேயோ இருக்குல்ல.
அவங்களும் சின்னதா ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க. அந்த வீடு எல்லாமே கட்டி முடிச்சிட்டாங்களாம். நிறைய வீடு வித்துச்சாம்.
சரி, இதுல நமக்கு என்ன நல்ல விஷயம்?
அந்த 275 வீட்டுக்கும் நம்ம கிட்ட பூ வாங்குறதுக்காக ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொல்லிருக்காங்க.
என்ன மீனா சொல்ற? அத்தனை வீடுக்குமா?
ஆமாங்க. நினைச்சு பாருங்களேன், 275 வீட்டுக்கு தினமும் பூ கொடுத்தா அதுவே மாசம் ஆயிரக்கணக்கில் வருமானம் வரும்ல. நமக்கும் நல்ல லாபம் வரும்.
சூப்பர் மீனா, கையை கொடு, வாழ்த்துக்கள்.
இது எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம்.
உனக்கு ஆர்டர் கிடைச்சதுக்கு நான் எப்படி காரணமாவேன்?
ஏங்க, நீங்க அந்த கோகிலா மேடம் ஏமாறாம இருக்கிறதுக்கு அத்தை பத்தி அவங்க கிட்ட சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் வந்துச்சு. அதனாலதான் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த ஆர்டர் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நம்ம செஞ்ச நல்லதெல்லாம் நமக்கே திரும்ப வந்திருக்கு.
நீ சொல்றது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா இது உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைச்ச பரிசு. அதை நான் பேர் வாங்கிட்டு போக முடியாது. எப்படியோ உனக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குது, நான் சீக்கிரமா ரூம் கட்டிடலாம். அப்படின்னா நானும் ஒண்ணு பண்றேன்.
என்ன பண்ண போறீங்க?
நம்ம இன்னொரு கார் வாங்கிடலாம். வாங்கி அந்த பிளாட்டுக்கு வெளில ஒரு டிரைவர் போட்டு நிறுத்திடலாம். எப்படியும் அங்க இருக்கிறவங்களுக்கு வெளில போக வர கார் தேவைப்படும்ல. நம்ம நம்பர் கொடுத்தா அவங்க நமக்கு கார் புக் பண்ண போறாங்க.
ஏங்க, இது ரொம்ப நல்ல ஐடியாங்க. இந்த மாதிரி பண்ணா நீங்க சொன்ன மாதிரி மேல ரூம் என்ன, ஒரு வீடே கட்டிடலாம். ஆனா கொஞ்சம் அதிகமா உழைக்கணும்.
உழைக்கிறதுக்கு நமக்கு என்ன வலிக்கவா போகுது? இந்த வயசுல உழைக்காம வேற எந்த வயசுல உழைக்க முடியும்? இப்படி ஓடி ஓடி உழைச்சாதான் நம்ம எதிர்காலமும் நல்லா இருக்கும். நான் விசாரிச்சு செகண்ட்ஸ்ல கார் வருதான்னு பாக்குறேன்.
சரிங்க, எல்லாமே நல்லதா நடந்தா சரி.
ஆ சார், சொல்லுங்க சார். அப்படிங்களா சார்? ஆ சரி சார், வந்துடுறேன் சார், வந்துடுறேன் சார். ஒரு 10 நிமிஷம் சார். ஆ ஓகே சார். சவாரி வந்துருச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
பாத்து போயிட்டு வாங்க.
இந்த ஸ்ருதியோட அம்மா வேற அடிக்கடி காசு கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணத்தை உங்களுக்கு எப்படி கொடுக்க போறணும்?
ரோஹிணி, இங்க கொஞ்சம் வாங்க. இந்தாங்க.
என்னதுங்க கார்டு?
பாருங்க.
இது ஏதோ பில்டர்ஸோட கம்பெனி கார்டு. இதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்க?
இவங்க கோகிலா மேடம்க்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. ஸ்ருதி ஹோட்டலுக்கு போகும்போது இவங்க பார்த்தேன். இவங்க புதுசா 275 பிளாட் கட்டிருக்காங்களாம்.
ஓ அப்படிங்களா?
ஆமா, அவங்க வீடு கொடுக்கும்போதே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்களாம். TV, fridge, washing machine, AC இதெல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்களாம்.
பரவாயில்லையே, இப்படி எல்லாம் கூட கொடுக்குறாங்களா?